ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னா முதல்ல பொருளாதாரம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப பணம்ன்ற தேவைகள் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பொருளாதார வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்பம், குழந்தை, கணவன், மனைவி, அம்மா, அப்பா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கிய கிரகமாக இந்த சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பம்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கணவன், மனைவி, அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சுகமான விஷயங்கள், சுகபோக நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரகர் யாருன்னு கேட்டா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு கஷ்டம்னா பெருசா என்னன்னு தெரியாது. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கும்போது என்ன ஆகும், வாழ்க்கையில எல்லா இருந்தும் என்னால அனுபவிக்க முடியல, நிறைய பேருக்கு தூங்க முடியல, என்னால உட்கார முடியல, படுத்துக்க முடியல, படுத்தா உட்கார முடியல, உட்கார்ந்தா படுக்க முடியல, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து அனைத்து ராசி என்பவர்களுக்கும் அருள்பாலிக்க போறாரு. இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சொல்லும் போது எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுக்கிர தசை வந்தா வாழ்க்கையில நல்லா பெரிய ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்பவுமே கிடையாது. அது ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து, நிலைகளை பொறுத்து.
அப்ப இப்ப கோச்சாரத்துல மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு விரிவா டீட்டெயிலா பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். கன்னி ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவானுடைய பயிற்சி. அவர் இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும், சாரி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உங்க ராசியில இருக்க போற, உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்க போறாரு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் உயர்நிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. ஏன்னா கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே கண்ணீர் விடக்கூடிய ராசியாக தான் கடந்த ஒரு மூன்று வருட காலமா இருந்துச்சு. அவ்வளவு பிரச்சனை வாழ்க்கையில, அவ்வளவு போராட்டம், கடன் தொந்தரவு, பிரிவினை, தொழில் இல்லை, பயங்கர காம்படிஷன் ஆயிடுச்சு சார், பிஸ்னஸ் பண்ண முடியல, கடனோட அது அளவு அதிகமாயிடுச்சு, வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி கடனை கட்டி இப்ப பாத்தீங்கன்னா பெரிய கடனாளியா நிக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனைகள், வேலையில நிறைய பேருக்கு தொந்தரவுனால வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, சில பேருக்கு வேலை இழப்பு, சில பேருக்கு பாத்தீங்கன்னா இயற்கையாவே கம்பெனி மூடிட்டாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைல வந்து வெளில வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அது மாணவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. வீட்டுல பாத்தீங்கன்னா அவ்வளவு டார்ச்சர் இருக்கும், தேவையில்லாத சில சிந்தனைகள்லாம் சில பேருக்குலாம் வந்திருக்கும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனால ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்ற சில எண்ணங்கள்லாம் ரொம்ப மோசமான மனநிலைகள்லாம் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கீங்க. அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிர பகவான், அவர் பத்தாம் இடத்துல இருக்காரு. அந்த இரண்டாம் இடம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியா இருக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த இருபத்தி ஏழு நாட்கள் பண வரவுகள் வந்தே தீரும், அது எந்த டவுட்டும் கிடையாது. அந்த பண வரவுகள்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வர வேண்டிய பணமே இருக்கு. அந்த வர வேண்டிய பணம் வந்துச்சுன்னாவே என் பிரச்சனை தீர்ந்துடும் சார். அதுவும் பிசினஸ் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா நான் நிறைய பேர் கிரெடிட் கொடுத்துருக்கேன், அந்த பணம்லாம் வரல, ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன், நடக்கவே மாட்டேங்குது சார். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, சண்டை போட்டாங்க, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க திருப்பி. ஏன்னா அவங்க அந்த கஷ்ட காலத்துல முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க, நீங்களும் வேற வழி இல்லாம விட்டுட்டு வந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் திருப்பி ஃபோன் பண்ணி பேசுங்க, உங்களுக்கு கஷ்டம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது ஆயிரத்துல இருந்து லட்சத்துல இருந்து கோடிகளை வரைக்கும் இருக்கு சில பேருக்கெல்லாம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்குங்க, அதுவே பெரிய விஷயம். அதே போல கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது விற்க முடியல சார், நான் ஒரு வீடை விற்கணும்னு நினைக்கிறேன், அது விற்க முடியல சார், வீடை வித்தா என் பிரச்சனை தீர்ந்துரும். ஒரு இடம் இருக்கு, அதை விற்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றேன், மூணு வருஷமா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ரேட்டும் போகல, வந்தவங்க எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பாக்குறேன் அப்புறம் பாக்குறேன்னு சொல்றாங்க. சில பேர் ஒருத்தர் அட்வான்ஸே கொடுத்தாரு, அதுக்கப்புறம் திருப்பி வேணான்னு வாங்கிட்டு போயிட்டாரு, அவருக்கு ஏதோ பணம் வரல, என்ன பண்றது தெரியல. சில பேர் அட்வான்ஸ் வாங்கி திருப்பி கொடுக்காமலே இப்ப அவங்களுக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி என்பது. அந்த பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய நேரம். இடம் விற்கும், வீடு விற்கும், ஒரு வண்டி வச்சிருந்தா கூட பாத்தீங்கன்னா லாரி வச்சிருக்கவங்களாம் லாரி விற்க முடியல சார், லாரியை வித்தா என் கடன் தீர்த்துருவேன், அதனால பாத்தீங்கன்னா இப்ப வந்து வண்டியை ஓட்டவும் முடியல, எனக்கு எஃப்சி பண்ண முடியல, இப்படி நிறைய பிரச்சனைகளை சொல்லக்கூடியவர்கள் கன்னிராசி. அந்த பிரச்சனைலாம் தீரும் சார், கவலைப்படாதீங்க. உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை, பொருளாதார மந்த நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல வேலையில பிரச்சனை இருக்கவங்களுக்கு வேலை மாற்றம் ஈஸியா கிடைச்சிரும், நல்ல பதவி கிடைக்கும், நல்ல பொசிஷன்ல அழகா சேஃபா செட்டில் ஆயிடுவீங்க. அதே மாதிரி வேலை இல்லை அப்படின்னா வருத்தப்படாதீங்க. நிறைய கன்னிராசி என்னன்னா வேலை போயிடுச்சு அப்படின்னு வருத்தத்துல இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதற்கான வேலை போகவில்லை, உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு. நிறைய கன்னிராசி என்ன பண்றீங்கன்னா அப்படியே கண்டினியூஸா ஒரே கம்பெனில வேலை பாக்குறீங்க. அப்ப என்ன ஆகும், வளர்ச்சி சில நேரத்துல தடைபடும். இப்ப நீங்களே யோசிச்சிருப்பீங்க, நம்ம ரொம்ப வருஷமா ஒரு கம்பெனில இருந்துட்டோம், அதனாலதான் வேலை போயிடுச்சு, அதான் பிரச்சனையே. அது மாதிரி இல்லாம வேலை மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க, சூப்பரா இருக்கும். வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். சில பேருக்கு வெளிநாடு யோகம்லாம் உண்டு, வெளிநாடு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்பு உண்டு, வெளியூர் சென்று வேலை வாய்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வேலையே இல்லாம இருக்கீங்க சார், நான் ரெண்டு வருஷம் ஆச்சு சார், மூணு வருஷம் ஆச்சு சார், சில பேர்லாம் இருக்காங்க கன்னிராசியில வேலையே இல்லாம இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு திடீர்னு வேலை போயிருக்கும், ஏதோ ஒரு காரணத்தினால இருக்கும். அதுல இருந்தே பாத்தீங்கன்னா வேலை இல்லாம இருக்கவங்களாம் கிளம்பி வேற ஊர் போயிருங்க, யோசிக்க யோசிக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வேற ஊர்ல இருக்காங்களா கேளுங்க, இல்ல ஏதாவது ஒரு ஆஸ்திரேலியாவது ஏதாவது ஒரு ரூமே எடுத்து தங்கி வேலையை தேடுங்க, உறுதியா கிடைச்சிரும். அதனாலேயே பாத்தீங்கன்னா நிறைய அவமானம், கெட்ட பேரு, ஒரு ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா அசிங்கப்படுத்திருப்பாங்க உங்களை. அதுவும் கணவன் மனைவி யா இருக்கீங்க அப்படின்னா மனைவி மூலமா அவமானம், கணவன் மூலமா அவமானம், வேலை இல்லாதனால இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திச்சுக்கு ஏன்டா நம்ம வாழ்க்கையை வாழ்றோம், ஒய்ஃப் மட்டும் வேலை பாக்குறாங்க சார், நான் வேலை இல்லாம சும்மா சுத்திட்டு இருக்கேன், இது மாதிரி சொல்றவங்களும் நிறைய இருப்பீங்க. அதே மாதிரி வீட்டுக்காரர் ஒர்க் பண்றாரு, நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணா சப்போர்ட்டிவா இருக்கும், அதுவும் இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல ஊர் மாறி வேலை தேடக்கூடிய நேரம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் வெளிநாட்டிலேயே பாத்தீங்கன்னா நிறைய வேலை இழந்து ஒரு வருஷமா வேலை இல்லாம, ஆறு மாசம் வேலை இல்லாம, நோட்டீஸ் பீரியட்ல வேலை இல்லாமலாம் சில பேர்லாம் இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரம். வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணவங்களாம் பயங்கரமான லாஸ், பெரிய லாஸ். பாத்தீங்கன்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியால அந்த காலத்துல செட்டில் ஆயிருப்பீங்க. அவங்களுக்கே பாத்தீங்கன்னா கிளாஸ் டூ த்ரீ இயர்ஸ்ல பயங்கரமான பொருளாதார நெருக்கடிலாம் சில பேருக்குலாம் வந்திருக்கு. அதனாலே பிசினஸ்ல பண்ண முடியாம ஊரை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலாம் சில பேருக்குலாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பொருளாதார வரவுகள் உண்டு, அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த அதிர்ஷ்டம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் வரும் சார். அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். திருமணத்துல பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உறுதியா உண்டு. அதே மாதிரி நிறைய பேர் என்ன, முதல் குழந்தை பிறந்தது சார், ரெண்டாவது குழந்தை எனக்கு பிறக்கல, இப்ப ட்ரை பண்றோம் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல இரண்டாவது குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய நேரமாவும் இருக்கு. நிறைய பேர் யோசிப்பீங்க, எங்க சார் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கடன்ல இருக்கேன். அப்படிலாம் கிடையாது. இந்த காலகட்டத்துல நீங்க யோசிச்சீங்கன்னா வீடு வாங்கிடுவீங்க. ஆடி அமாவாசைக்கு பிறகு ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய நேரம். ஒரு சாதாரண ஒரு டூ வீலராவது மாத்திருவீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பயப்படவே பயப்படாதீங்க, அதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னாவே நிறைய சேஞ்சஸ் வரும். நிறைய பேர் நினைப்பாங்க வீடு வாங்கினா லோன் இருந்து மாட்டிக்குமா, அப்படிலாம் கிடையாது. நிறைய பேருக்கு வீடு வாங்கணும்னு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. வண்டி வாங்கணும்னு நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அப்பா வழியில வந்து நிறைய நன்மைகள் நடக்கும். அப்பாவால உதவிகள் வரும். அப்பா சம்பந்தமான சொத்துக்கள் சேரும். இதற்கான அமைப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அதெல்லாம் தீரக்கூடிய நேரம். டைவர்ஸ் கேஸ் இருக்குன்னா அந்த பிரச்சனை தீரும். வேற ஏதாவது கோர்ட் கேஸ் இருக்கு. நிறைய பேர் கன்னிராசி என்பவர்கள் ஏதாவது பத்திரம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் இருக்கும், டாக்குமெண்ட் சம்பந்தமான ப்ராப்ளத்துல சில பேருக்கு வந்து என்னன்னா செக் பவுன்ஸ் கேஸ் எல்லாம் சில பேருக்குலாம் வந்திருக்கு. அந்த பிரச்சனை எல்லாம் தீரும். போய் பேசுங்க, பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும், ஈஸியா அதுல இருந்து வெளில வந்துடும். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. மொத்தத்துல கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களோட நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் சிலதெல்லாம் சொல்லியிருப்போம். அதுவுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி தசாபுத்தி நிறைய அன்பர்களுக்கு என்னன்னா தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சில பேர் ராகு திசை மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும். கேது தசை கடன் பிரச்சனை மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுத்துருக்கு. புதன் தசை சொல்லவே வேண்டாம், கடன் கடனுடைய உச்சத்துல இருப்பீங்க சில பேரெல்லாம். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து என்ன கர்ம வினைகள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவா கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் நோட்ல எழுதிடுவாங்களா கேட்க, நோட்ல எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்றதை சொல்லிக் கொடுக்குறோம். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க, படிக்கலாம். அதே போல திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறதுன்றத ரொம்ப எளிமையா சொல்லித்தரோம்.
அதுமாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, வெளியூர் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆன்லைன் வகுப்புல நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நட படிக்கணும்னு விருப்பம் வரும். கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.